ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் 120 நாட்கள் இருக்கின்ற இந்த நிலையில் நேற்று ஐக்கிய தேசிய கட்சியினுடைய செயலாளர் ரங்கே பண்டார தெரிவித்த கருத்து என்பது நேற்று முழுவதும் ஊடகங்களிலும் சமூக ஊடகங்களிலும் வைரலாக பேசப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. குறிப்பாக இவர் சொன்ன விடயம்தான், இன்னும் 2 வருடங்களுக்கு ஜனாதிபதிக்கும் பார்லிமன்றத்துக்கும் அதிகாரங்களை கொடுக்க வேண்டும், தேர்தலை 2 வருடங்களுக்கு ஒத்துவைக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை வெளியிட்டார். இந்த கருத்துக்கு எதிர்க்கட்சியில் இருந்தும் சரி, ஐக்கிய தேசிய கட்சிக்குள்ளும் இருந்தும் சரி பல எதிர்ப்புகள் கிளம்பியது. இந்த கதை தான் நேற்று முழுவதும் பேசுபொருளாக இருக்கிறது, இன்றும் பேசுபொருளாக இருக்கிறது. குறிப்பாக ரங்கே பண்டாரவனுடைய இந்த கதை சொன்னதன் பிறகு முதல் எதிர்ப்பே ஐக்கிய தேசிய கட்சிக்குள் இருக்கின்றவர்களே இந்த கதைக்கு எதிராக அவர்களுடைய முதல் எதிர்ப்பை தெரிவித்ததை காணக்கூடியதாக இருந்தது. கருணாநாயக்க கூட நாட்டுக்கு நகைச்சுவையை சொல்ல வேண்டாம், ரணில் ஜனநாயகம் மிக்கவர், ஜனநாயகத்தை மதிக்கின்றவர், அவர் ஒருபோதும் இப்படியான வேலைகளை செய்ய மாட்டார், எனவே நாட்டுக்கு நகைச்சுவையை சொல்ல வேண்டாம் என்று ரவி கருணாநாயக்க கூட முதலாவது தன்னுடைய எதிர்ப்பை தெரிவித்திருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. அதே போன்று ஐக்கிய தேசிய கட்சிக்குள் இருக்கின்ற சாகல ரத்நாயக்க, அகிலவிராஜ் காரியவசம், நவீன் போன்றவர்களும் தங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவித்தார்கள். குறிப்பாக ஐக்கிய தேசிய கட்சிக்குள் இவர்கள் இப்படி எதிர்ப்பு தெரிவித்ததற்கு ஒரு முக்கியமான காரணம் சொல்லப்படுகிறது. அது என்னவென்றால், இவ்வாறு ரணில் பார்லிமன்றத்துக்கான காலத்தையும் அவருக்கான அந்த காலத்தையும் தேர்தல் இல்லாமல் 2 வருடங்களுக்கு அதிகரிக்கின்ற போது இந்த ரவி கருணாநாயக்க, சாகல, அகிலவிராஜ் போன்றவர்களுக்கு பார்லிமன்றத்துக்கு வருவதற்கு இன்னும் 2 வருடங்கள் செல்லும் என்பதால் என்னவோ இவர்கள் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்தார்கள் என்றும் சிலர் பேசிக் கொள்கிறார்கள். ரங்கே பண்டார இதை பேசவில்லை, ரணில் தான் ரங்கே பண்டாரவை பேச சொல்லி இருக்கிறார் என்றும் சமூக வலைத்தளங்களிலே பேசப்பட்டு வருகிறது. அதே போன்று ரணில் மக்களுடைய நாட்டி துடிப்பை அறிவதற்காகத்தான் ரங்கே பண்டார மூலமாக இவ்வாறான ஒரு கருத்தை பேச சொல்லியதாகவும் சிலர் பேசிக் கொள்கிறார்கள். நாங்கள் கேள்விப்படுவது போல் ரணிலுக்கு தெரிந்துதான் ரங்கே பண்டார இவ்வாறான ஒரு கருத்தை சொன்னதாக தெரிகிறது. ரங்கே பண்டார இவ்வாறான கருத்தை இப்போது சொல்வதற்கு ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. அதாவது கடந்த பார்லிமன்ற அமர்விலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பொருளாதார மறுசீரமைப்பு சட்டத்தை சமர்ப்பித்தார். இந்த சட்டத்துக்கு எதிர்க்கட்சியினுடைய எதிர்ப்பை தணிப்பதற்காக இவ்வாறான ஒரு கருத்தை மேலே போட்டு அதை தணிப்பதற்காகத்தான் ஒரு முயற்சி இப்படி எடுக்கப்பட்டதாகவும் சிலர் பேசிக்கொள்கிறார்கள். எது எப்படி போனாலும் ரங்கே பண்டாரனுடைய இந்த கதை என்பது ரணிலுக்கு ஒரு துரதிருஷ்டமாகவே அமைந்திருக்கிறது என்று கூறலாம். நேற்று கூட இளம் சட்டத்தரணிகளுடனான ஒரு சந்திப்பின் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே உரிய நேரத்தில் தேர்தல் நடத்தப்படும் என்ற ஒரு கருத்தையும் வெளியிட்டிருந்தார். இது எப்படி போனாலும் ரங்கே பண்டாரவனுடைய இந்த கதைக்கு பின்னர் ரணிலுக்கு ஆதரவாக இருக்கின்ற SJBயில் இருக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ரணிலுக்கு அழைப்பை ஏற்படுத்தி ரங்கே பண்டார இவ்வாறான கருத்துக்களை ஏன் வெளியிடுகிறார், இப்படி வெளியிடுகின்ற போது நாங்கள் தேர்தலுக்கு பயப்படுகிறோம் என்று மக்கள் விளங்கிக் கொள்வார்கள், நாங்கள் சொல்லித்தான் அவர் பேசுகிறார் என்று மக்கள் நினைப்பார்கள், ஒருபோதும் நாங்கள் தேர்தலை பிற்போடுவதற்கு அனுமதிக்க மாட்டோம் என்று அந்த SJB MP ரணிலிடம் சொன்னதாக கேள்விப்படுகிறோம். ரங்கே பண்டாரனுடைய இந்த கதை எப்படி போனாலும் அடுத்த தேர்தலில் மொட்டுக்கட்சி ரணிலுக்கு ஆதரவு வழங்குவதா இல்லையா என்பது குறித்து இப்போது மொட்டுக்கட்சிக்குள்ளே ஒரு பெரும் போர் நடைபெற்று வருவதாக தெரிகிறது. இப்போது மொட்டுக்கட்சியில் இருந்து கொண்டு ரணிலுக்கு ஆதரவு வழங்குகின்றவர்களும் ராஜபக்சாக்களுக்கு எதிராக நேரடியாக அவர்களுடைய பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றனர். அனுராதபுரத்தில் மொட்டுக்கட்சியினுடைய தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு கூட மொட்டுக்கட்சியில் இருக்கின்ற இப்போது ரணிலுக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கின்ற செகான் சேமசிங்கவுக்கு கூட அழைப்பு கொடுக்கவில்லை என்று செகான் சேமசிங்க கூட தெரிவித்திருந்தார். செகான் சேமசிங்க என்பவர் ரணிலோடு மிகவும் நெருக்கமாக இருக்கின்ற ஒரு அமைச்சர். குறிப்பாக இந்த மொட்டுக்கட்சியினுடைய இந்த கூட்டம் என்பது அனுராதபுரத்தில் இடம்பெற்றது. அனுராதபுரத்தைச் சேர்ந்த மொட்டுக்கட்சியினுடைய ஒரு இளம் எம்பியாகத்தான் செகான் சேமசிங்க இருந்து வருகிறார். அவருக்கு கூட அந்த கூட்டத்துக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை என்று தெரிகிறது. செகான் சேமசிங்க கூட இதை சொல்லி இருந்தார். அப்படி என்றால் பெசிலும் நாமலும் இப்போது அவர்களுடைய அரசியல் விளையாட்டை ஆட ஆரம்பித்திருக்கிறார்களா? செகான் சேமசிங்க போல காஞ்சன விஜயசேகரவும் நாங்கள் பல நாட்களுக்கு முன்னதாக ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஜூன் 16ஆம் தேதி மாத்தறையிலே NPPயினுடைய மெய்தின கூட்டம் நடந்த அந்த இடத்திலே காஞ்சன விஜயசேகருடைய தலைமையிலே ஒரு பெரும் கூட்டம் நடைபெறப் போகிறது. அந்த கூட்டத்துக்கு ரணில் விக்ரமசிங்க வரப்போகிறார். அந்த கூட்டத்தினுடைய மேடையில் கூட ரணில் விக்ரமசிங்க தான் ஜனாதிபதி வேட்பாளர் என்று உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப் போகிறார் என்ற ஒரு கதையை நாங்கள் வெளியிட்டிருந்தோம். இப்போது காஞ்சன விஜயசேகர நடத்தப் போகிற இந்த கூட்டம் என்பது சில பல காரணங்களுக்காக பிற்போடப்பட இருப்பதாக சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. காஞ்சன விஜயசேகரனுடைய இந்த கூட்டத்துக்கு கூட இப்போது மொட்டுக்கட்சிக்குள் கடும் எதிர்ப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. மொட்டுக்கட்சியைச் சேர்ந்த எவரும் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள போவதில்லை என்று முடிவெடுத்திருக்கிறார்களாம். அதே போன்று நாமல் ராஜபக்ச கூட இது எங்களுடைய கூட்டம் இல்லை என்றும் தெரிவித்திருந்தார். இது எப்படி இருந்தாலும் எதிர்வரக்கூடிய ஜூன் மாதம் 17ஆம் தேதி மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதி தேர்தல் குறித்து, மொட்டுக்கட்சியினுடைய நிலைப்பாடு குறித்து, மொட்டுக்கட்சியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் குறித்தும் ஒரு விசேட அறிவிப்பை எதிர்வரக்கூடிய ஜூன் மாதம் 17ஆம் தேதி வெளியிட இருப்பதாக தெரிகிறது. ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்தோம், ரணில் பெசிலினுடைய கடைசி சந்திப்பின் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பெசில் ராஜபக்சவிடம் சொன்ன ஒரு விடயம்தான், ஜூன் மாதம் 15ஆம் தேதிக்கு முன்னர் பிஜேபியை சேர்ந்த 20 எம்பிக்கள் எங்களோடு சேருவார்கள், அதுவரைக்கும் மொட்டுக்கட்சி ஜனாதிபதி வேட்பாளர் குறித்து எந்த விதமான உத்தியோகபூர்வ அறிவிப்பையும் வெளியிடக்கூடாது என்று ஜனாதிபதி ரணில் கடைசியாக பெசிலை சந்தித்த நேரம் சொன்னதாக நாங்கள் சொல்லி இருந்தோம். இதன் அடிப்படையில் தான் மஹிந்த ராஜபக்ச கூட ஜூன் 17ஆம் தேதி ஜனாதிபதியுடைய அந்த முடிவை பார்த்ததன் பின்னர் ஜூன் 17ஆம் தேதி மொட்டுக்கட்சியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் குறித்தான ஒரு விசேட அறிவிப்பை வெளியிட இருப்பதாக தெரிகிறது. எப்படி இருந்தாலும் காஞ்சன விஜயசேகர ரணிலை மாத்தறைக்கு அழைத்து வந்து அந்த மாத்தறை கூட்டத்தை நடத்துவதற்கு கடுமையாக உழைத்து வருவதாகவும் தெரிகிறது. இப்போது நாங்கள் கேள்விப்படுகின்ற போது அந்த மாத்தறை கூட்டத்திற்கு ஜனாதிபதி வேட்பாளராக ரணில் வரப்போகிறார் என்று ஜனாதிபதி ரணிலுடைய உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியிடப்படும் என்று நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அந்த அறிவிப்பு அந்த கூட்டத்தில் அறிவிப்பதா இல்லையா என்று இப்போது திரும்ப அவர்கள் மீள் பரிசீலனை செய்து வருவதாகவும் தெரிகிறது. எனவே இதற்கு பின்னர் ரணில் ராஜபக்ச இல்லையா, இதில் இருக்கின்ற உண்மை பொய் எது என்று வெகு விரைவில் தெரியக்கூடியதாக இருக்கும்.